சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியில் ஒரு நல்ல பையிங் ப்ரெஷர் வந்திருக்கிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. ஸோ இந்த பையிங் ப்ரெஷர் நாளைக்கு எப்படி செயல்பட போகுது, பேங்க் நிஃப்டியோடைய எக்ஸ்பைரி எப்படி இருக்கும், நிஃப்டியில் முக்கியமான லெவல்ஸ் எது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக நாம் பார்த்துட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லி தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். இது ஒரு எஜுகேஷ்னல் சர்வீஸ் மட்டும்தான், இது ஒரு கால் சர்வீஸ் கிடையாது. ஸோ நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா லைவ் மார்க்கெட்டில் கற்றுக்கணும் அப்படின்ட்டு ஆசை இருந்தால் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பேங்க் நிஃப்டியிலேருந்தே நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எங்கே என்ட்ரி எடுக்கணும், எங்கே ஓப்பன் ஆச்சுன்னா நமக்கு ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு ஒரு கேப்பப்பாக மார்க்கெட் ஓப்பன் கொடுக்குறாங்க அப்படின்றப்போ எப்படி ட்ரேட் பண்ணலாம். ஒரு நல்ல பெரிய கேப்பப்பாக ஓப்பன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த 47,200 அப்படின்ற புள்ளி, 215 அப்படின்ற புள்ளியை நான் நோட் பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? ஸோ இந்த புள்ளியின் தொடக்கத்திலிருந்து இங்கே ஒரு லோ, இங்கே ஒரு ஹை, இங்கே ஒரு லோ, இங்கே ஒரு ஹை. அப்படி பார்க்குறப்ப இது ஒரு டபிள்யூ பேட்டர்னாக தெரிகிறது. அப்படி ஒரு டபிள்யூ பேட்டர்னாக இருக்குது அப்படின்னா ஒரு கேப்பப்பாக மார்க்கெட் ஓப்பன் கொடுக்குறாங்க அப்படின்னு வைங்களேன். இப்போ 47,120 அந்த ரேஞ்சில் க்ளோஸ் வச்சுருக்காங்க. ஓப்பன் ஆகும்போது ஒரு 200-300 புள்ளிகள் 47,400 அல்லது 500 அந்த ரேஞ்சில் ஓப்பன் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரீவியஸாக என்ன பார்த்துருந்தோம், ஒரு பெரிய டபிள்யூ பேட்டர்ன் உருவாகி இருக்குது அப்படின்றத பார்த்துருந்தோம். அப்போது ஒரு கேப் அப்பாக ஓப்பன் ஆகும்போது நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்து ஒரு சின்னதாக ரிட்ரேஸ்மெண்ட் மார்க்கெட் எடுத்துக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டபிள்யூ பேட்டர்ன் உருவாகியிருக்கு. டபிள்யூ பேட்டர்னில் ஒரு ரீடெஸ்ட் ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? அந்த பேட்டர்ன் பர்ஃபெக்டாகிறது இந்த ரீடெஸ்ட்டில். அப்போது இந்த RETEST நடந்துருச்சு அப்படின்னா இங்கே இருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகும். ஸோ ஒரு பெரிய கேப் அப் ஓப்பனிங் நடக்குது அப்படின்றப்போ மார்க்கெட் ஒரு RETEST எடுத்துக்கிட்டு ரிவர்சல் ஆகுது அப்படின்னா முதல் டார்கெட் 47,500, 47,500 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா 47,700, 47,700 பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 47,800, 950 வரைக்கும் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஒரு பெரிய பேட்டர்ன் வந்து உருவாகியிருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து டார்கெட்டை ஒரு 3 டார்கெட் வந்து கொடுத்துருக்கோம். எந்த அளவுக்கு நடக்க போகுது அப்படின்றத இந்த RETEST வந்து முடிவு பண்ணும். அங்கே உருவாகக்கூடிய வால்யூம் அப்படின்றது முடிவு பண்ணும். இன்கேஸ் மார்க்கெட் வந்து ஒரு கேப் டவுனாக வந்து ஓப்பன் ஆகுறாங்க, 47,120 முடிஞ்சிருக்கு மார்க்கெட்டு, ஒரு கேப் டவுனாக வந்து ஓப்பன் கொடுக்குறாங்க அப்படின்னு வைங்களேன், ஒரு 46,900 அந்த ரேஞ்சில் வந்து ஓப்பன் கொடுத்தாலும் நான் இப்போது இந்த 46,900லேருந்து 46,800 வரை இருக்கக்கூடிய ஜோன் அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக வந்து செயல்படி இருக்கிறது. சரிங்களா? இங்கே நம்ம வந்து ஒரு ரிவர்சலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த 46,900லேருந்து 46,800 வரை இருக்கக்கூடிய ஜோனில் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகணும். இங்கே இருந்து ஒரு பேட்டர்ன் உருவாகுது அப்படின்றப்போ அட்லீஸ்ட் 47,000, 47,120, சரிங்களா, இந்த லெவல் வரைக்கும் ரீச் ஆகும். இந்த 46,800 அப்படின்ற புள்ளி எப்போ மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போது நம்ம வந்து செல் ஆன் ரைஸ் அந்த மெத்தடில் நம்ம வந்து ட்ரேட் பண்ணலாம். இப்போ 46,800 மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணி சஸ்டைன் பண்ணுறாங்களா அப்படின்றத தெளிவாக வந்து பார்த்துருங்க. 46,800க்கு பிலோவாக மார்க்கெட் வந்து ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டார்கெட் 46,650, 46,650 ஒரு பெரிய சப்போர்ட். ஏன்னா நம்ம இப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பையிங் ப்ரெஷர் நல்லா தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டுக்கு எகைன்ஸ்டாக ப்ரிடிக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான சப்போர்ட் எல்லாம் மார்க்கெட் வந்து ரிவர்சல் எடுப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? இந்த 46,600லேருந்து ஒரு ரைஸ், சாரி 650லேருந்து ஒரு ரைஸ் ஆகும். அதற்கு பிறகு வரக்கூடிய மார்க்கெட் 46,540 வரைக்கும் வரும். சரிங்களா? இங்கேருந்து ஒரு ரைஸ், அதற்கு பிறகு வரக்கூடியது 46,400. நடக்கிற பட்சத்தில் இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணுற பட்சத்தில் இந்த மாதிரி தான் மார்க்கெட்டில் டவுன் சைடில் வருவதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? ஸோ இங்கே ப்ரிடிக்ஷன் அப்படின்றது நம்ம ஒரு மேஜரான ஒரு பெரிய பேட்டர்னில் பிரேக் அவுட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிரேக் அவுட் அண்ட் RETEST நடந்துருச்சு அப்படின்னா அது ஒரு பர்ஃபெக்டான பேட்டர்னாக இருக்கும். இன்கேஸ் இந்த ஸ்ட்ராங்கான பையிங் ப்ரெஷரை எகைன்ஸ்ட் பண்ணி மார்க்கெட்டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் உருவாகுதுன்னா அதற்குண்டான லெவல்ஸையும் வந்து தெளிவாகவே வந்து சொல்லியாச்சு.
இப்போ நிஃப்டியில் நம்ம பார்க்குறப்போ நமக்கு என்ன விஷயங்கள் தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் நிஃப்டி மாதிரி நிஃப்டியில் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸு ஹோல் டேவ்லேயே வந்து கிடையாது. சரிங்களா? ஒரு சின்ன ஏற்ற இறக்கத்தோடய மாறி மாறி வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. பேங்க் நிஃப்டி ஷார்ப்பாக அப்பாக இருந்தாங்க. சரிங்களா? இங்கே பேங்க் நிஃப்டி பொறுத்து பார்க்கும்போது நிஃப்டியில் நம்ம டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ராட்டஜி வந்து பயன்படுத்த போகிறோம். அப்படி என்ன வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற என்ன ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் தான். இந்த லோவிலிருந்து 2 மணிக்கு கொடுத்த லோவிலிருந்து அப்படியே ஹை வர ட்ராப் பண்ணுறோம். சரிங்களா? 22,082 லோவாகவும் 22,215 அப்படின்ற புள்ளியை ஹையாகவும் வைத்து நம்ம ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ராப் பண்ணுறோம். இதை பயன்படுத்தி எப்படி வந்து என்ட்ரி எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நமக்கு 22,184 அப்படின்றது சூப்பர் புல்லிஸ் லெவல், 22,164 அப்படின்றது புல்லிஸ் லெவல், 22,149 ஸ்ட்ராங் சப்போர்ட், இது கோல்டன் ரேஷியோ. சரிங்களா? ஓகே, இப்போது மார்க்கெட் ஃப்ளாட்டாக வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 22,184 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் செய்யாமல் சஸ்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு வைங்களேன். இங்கே இருந்து எப்போ பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ 22,215 அது ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஸாக வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் தான் இப்போ நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னா, நாம் சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனை பயன்படுத்தி ட்ரேட் பண்ணுறவங்க நமக்கு ப்ரீவியஸாக ரெசிஸ்டன்ஸ் இருந்தால் தான் அங்கே ப்ரைஸ் எப்படி வந்து ஆக்ட் ஆகிருக்கு அப்படின்றத வச்சு ட்ரேட் பண்ண முடியும். அங்கே சப்போர்ட் இருந்தால் தான் அந்த ப்ரைஸில் ஓகே சப்போர்ட் எடுத்திருக்காங்க, இங்கே இருந்து நமக்கு வந்து ஒரு டார்கெட் கொடுக்கலாம் அப்படின்றத பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ண முடியும். ஸோ அதனால் இங்கேருந்து ஒரு ஷார்ப்பான அப்போ வந்து கொடுத்துருக்காங்க, இங்கே இன்னும் ரிட்ரேஸ்மெண்ட் கூட எடுக்காததுனால நம்மளால் இந்த அளவுக்கு தான் ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்றத பயன்படுத்தி ஃபிபோனாச்சி எக்ஸ்டென்ஷனை கூட பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. சரிங்களா? ஸோ அதனால் 22,184 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா இது வந்து ஒரு சூப்பர் புல்லிஸ் லெவல். ஸோ நான் இந்த லெவல் சஸ்டெயின் பண்ணுறதுனால புல்லிஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரி, அப்படின்றத சொல்லிடுறேன். 22,250, 280, 300. சரிங்களா? இது இந்த லெவலில் சஸ்டெயின் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷனில் மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு டார்கெட். ஓகேங்களா? ஓகே, இன்கேஸ் கேப் டவுனாக மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன், 22,149 22,133 வரை இருக்கக்கூடிய ஜோன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு டிமாண்ட் இருக்கக்கூடிய ஜோன். 22,150லேருந்து 133 வரை இருக்கக்கூடிய ஜோனில் நமக்கு வந்து பேட்டர்ன்கள் உருவாகலாம் அல்லது வால்யூம் வந்து உருவாகலாம். அதை பொறுத்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் எடுக்கும். 22,150லிருந்து 22,184, 22,220. சரிங்களா? இதெல்லாம் டார்கெட்டாக இருக்கும். இது இந்த 220 பிரேக் அவுட் பண்ணாதான் ஃபர்தராக அப். சரிங்களா? ஓகே. இப்போ 22,133 நமக்கு என்ன ஒரு லெவல்? Golden ratio. So இந்த கோல்டன் ரேஷியோவில் பிரேக் டவுன் நடக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஃபர்தராக டவுன் சைடில் வரலாம். 22,133 அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணி சஸ்டெயின் பண்ணணும். சஸ்டெயின் பண்ணணும்னா என்ன அர்த்தம்? குறைந்தபட்சம் 15 நிமிடங்களாவது இதற்கு பெலோவாக வந்து ட்ரேடு வந்து நடக்கணும். ஸோ அப்படி ட்ரேட் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் 22,100, 22,080 இதெல்லாம் டார்கெட்டாக இருக்கும். 22,080 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா 22,040 அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். சரிங்களா? 22,040 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 22,020. ஒரு ஸ்ட்ராங்கான பையிங் ப்ரெஷரை ஆப்போசிட்டாக நம்ம வந்து போகிறோம், போஸ்ட் மார்க்கெட்டில் ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் குறைவான டார்கெட்டை கொடுக்கறது தான் ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா லைவ் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு வால்யூம் வரும், அந்த வால்யூம் எந்த அளவுக்கு ப்ரெஷராக இருக்கும் அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் நான் கம்மியான டார்கெட்டே வந்து கொடுத்துருக்கேன். பட் இந்த லெவல் சஸ்டெயின் அப்படின்றது நிச்சயமாக நல்ல ஒரு ரிவர்சலை கொடுக்கும் அப்படின்றத மட்டும் என்னால் வந்து தெளிவாக வந்து சொல்லிட முடியும். ஸோ இன்றைக்கி வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி மற்றும் பேங்க் நிஃப்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான லெவல்ஸ் இது. பேங்க் நிஃப்டியில் நம்ம எப்படிலாம் வந்து ட்ரேட் பண்ணணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.